திருமணம் வந்து காதல் திருமணங்கள் சக்ஸஸ் ஆகிறதுக்கும் கம்பேர் பண்ணி அடுத்தவங்களுக்கு நம்ம வீட்டுக்காரமாக பரவாயில்ல, நம்ம வீட்டுக்காரர் பரவாயில்ல அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த ஆண்டுன்றது திருமண வாழ்க்கை எவ்வளோக்கு எவ்வளோ இன்டெப்த்தாக நீங்கள் சஃபர் ஆனீங்களோ அந்த அளவுக்கு இப்போ இன்டெப்த்தாக நீங்கள் லவபுளான ஒரு லைஃப்பை என்ட்ராக போகிறீங்க. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி நடக்க இருக்கின்ற Guru Pearchi எப்படிப்பட்ட சுப அசுப பலன்களை ஒவ்வொரு ராசிக்கு தரும் அப்படின்றத பார்ப்போம். ஏன் இந்த இவ்வளோ முக்கியத்துவம் தரோம் அப்படின்னம்னாக்கா, குருவை பொறுத்த வரைக்கும் சுப தன்மைகள் அதிகமாக தர்றதுக்கான வாய்ப்பும், சனியை பொறுத்த வரைக்கும் பயத்தன்மைகளை அதிகமாக தர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். சுபத்தன்மைகள் பயத்தன்மைகள்ன்றது, பயன்றது என்னன்னாக்கா அதிகபட்சம் சனி பெயர்ச்சினாலே அரண்டவனுக்கெல்லாம் இருண்டதெல்லாம் பேய் மாதிரி தான். நம்ம வந்து சனியும் சுபக்கோள் தான், அவரும் குருவும் பாப்பக்கோள் தான் அப்படியும் பார்க்கலாம். அது ஒரு கோள், அவ்வளோதான். ஆனால் அதோட எனர்ஜி அப்படின்றது மாறுபாடான தன்மைகளை நம்மளுடைய வருத்தங்களை தர்றது அதிகமாகவும் சனி செய்கிறதும், நம்மளுடைய சந்தோஷங்களை அதிகமாக தர்றதுக்கான வாய்ப்புகளை Guru தரதுமாக நம்ம கருதுகிறோம். அதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் மாறுறப்ப, அதாவது மாறுறப்பனாக்கா 360 டிகிரின்றது ஒரு வட்டப்பாதை, அதாவது ஒரு ஸ்பேஸோட ஒரு நம்மளுடைய கண் வந்து சுற்றி வந்தால் 360 டிகிரி மட்டும்தான் பார்க்க முடியும். அதில் ஒரு டிகிரி கம்மியாகவோ ஒரு டிகிரி கூடவோ நம்முடைய கண்களால் பார்க்க முடியாது. அதே மாதிரி தான் வானவெளியும் 360 நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். அதில் 12 ராசியாக பிரிக்கிறப்ப 30 30 டிகிரியாக 30 × 12 சேர்த்தோம்னாக்கா உங்களுக்கு 360 வந்துடும். அதனால தான் நம்ம வருடத்திற்கு கூட 365 நாள்னு வச்சுருக்கோம். ஒரு தோராயமான அந்த 5 நாள்ன்றது கிட்டத்தட்ட ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளிக்கிட்டே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது 365.25 நாள் ஒரு ஆண்டுன்றோம். அது ஒரு ராசியோட சுற்றுப்பாதை அப்படின்னு வச்சுருக்கோம். அதெல்லாம் ஜென்ரலாக நீங்கள் பேசிக்கான ஒரு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இப்போ அஸ்ட்ராலஜின்றதை விட ஃபிசிக்ஸ் ரீதியாக, அஸ்ட்ரானமி ரீதியாக இந்த பிளானட்ஸோட பொசிஷன் எப்படி, அதோட வைப்ரேஷன் எப்படி, அதோட நேச்சர் தன்மை எப்படி, அதெல்லாமே தெரிஞ்சுக்கிட்டால் தான் நம்ம வந்து இது வந்து ஒரு சயின்ஸாக பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய, மன ரீதியாக ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படின்றது உங்களுக்கு கெமிஸ்ட்ரியாக தெரியும். இது வந்து ஒரு பியூர் சயின்ஸாகவே நம்ம கன்சிடர் பண்ண முடியும். பட் இது எதையுமே ப்ரூவ் பண்ண முடியாதுன்றதுனால, ப்ரூவ் பண்ண முடியாதுனாக்கா இப்போ கடவுள் அப்படின்றது இருக்காரா இல்லையா அப்படின்னம்னாக்கா, இருக்காருன்னு சொல்கிறோம்னாக்கா மேஜரான பீப்புள்ஸ் அதை அப்படி இருக்காருன்னு சொல்கிறதுனால நானும் இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். இல்லைன்னு சொன்னோம்னாக்கா மேஜரான பீப்புள்ஸ் இருக்கிற இடத்துல நம்ம இப்போ இருக்காருன்னு சொன்னோம்னாக்கா நம்ம பைத்தியக்காரத்தனம் ஆகிடுவோம். அப்போ நம்ம அங்கே இல்லைன்னு சொல்லிட்டு தான் வருவோம். ஏன்னாக்கா அது மேஜராக எப்போ மேஜராக ஒரு கான்செப்ட் எடுத்துக்கிட்டு பயணப்படுறாங்களோ அந்த இடத்துல நம்ம இருக்கணும் அப்படின்னம்னாக்கா, சர்வைவல் பண்ணணும் அந்த இடத்துல அப்படின்னம்னாக்கா நம்ம அவங்கள ஒத்து போகிறது தான் பெஸ்ட்டு. அப்போ இந்த இடத்துல என்னென்னாக்கா ஒரு சயின்ஸாக பார்த்தீங்கன்னாக்கா இது ஃபுல்லாகவே உங்களுக்கு அஸ்ட்ரானமி பேஸ்டு அஸ்ட்ராலஜி தான் நம்ம பார்க்கணும். ஏன்னாக்கா இது வானியல் சார்ந்த ஒரு நுண்கலை தான்.
ஆனால் இதில் என்னன்னாக்கா நீங்கள் விசிபிளாக நீங்கள் பார்க்க முடியாது. எப்படி ஒரு காதல், காமம், பாசம், நேசம், அன்பு இதெல்லாம் உங்களால் விசிபிளாக பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. ஆனால் அதோட வைப்ரன்ஷன் மனோ ரீதியாக எவ்வளோ பெரிய தாக்கத்தை உருவாக்குது பார்த்தீங்களா? அது வந்து எவ்வளோ தன்மையில் நம்ம ஆழ்ந்து அதுக்குள்ளே டிப்ரெஸ் ஆகி அதாலே நம்ம வாழ்க்கையில் ரொம்ப கம்ப்ரெஸ் பண்ணி ரொம்ப சப்ரஸ் ஆகிடுறோம். ஏன்னா ஒரு அருவமான ஒரு கோட்பாடு, அருவமான ஒரு கான்செப்ட்டு இந்த இவ்வளோ பெரிய உருவத்தை ஒரு நிலைகுலைய வைக்கிது பார்த்தீங்களா? ஒரு பெரிய அளவில் மகிழ்ச்சி அடைய வைக்கிது பார்த்தீங்களா? அப்போ அந்த கான்செப்டுக்கு நம்ம வந்து கட்டுப்பட்டவங்களாக இருக்கோம். அதே போல் தான் இந்த பிளானட்டுக்குள்ளே இருக்கிற எனர்ஜிகள், அது வந்து அதுக்கு ஒரு கான்செப்டுகள், அது ஒரு தியரி. சூரியன்னா தந்தை, சந்திரன்னா தாயார், இது வந்து கான்செப்ட். அப்போ இதை வந்து மாற்றியும் போட முடியாது. சூரியன் வந்து தாய், சந்திரன் வந்து தந்தை அப்படின்லாம் மாற்றியும் போட முடியாது. அது ஒரு கான்செப்ட். இந்த தியரிக்குள்ளே நம்ம லாஜிக் வரப்போ இது எல்லாமே நீங்கள் வந்து சில விஷயங்களை அப்படியே ஏற்றுக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நீங்கள் அப்படியே ஏற்றுக்காத பட்சத்தில் என்னன்னாக்கா அது உங்களுக்குள்ளே ஒரு குழப்பத்தை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ நம்ம அப்படியே ஏற்றுக்குவோம், ஆனால் அதை லாஜிக்கலான முறையில் அணுகுவோம். அப்போ ஒரு விஷயத்தை வந்து எடுத்துக்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் எடுத்துக்கிறப்ப அதை அக்செப்டபிலிட்டியாக இருக்கணும். அக்செப்டபிலிட்டி இருந்தால் மட்டும் தான். அதனால தான் சொல்லுவேன், ஜோதிடம் அப்படின்றது என்னென்னா உங்களால் ஏற்புமை தன்மை இருந்தால் மட்டும் பாருங்கள், இல்லைன்னா பார்க்காதீங்க. ஆமாம், குரு பெயர்ச்சி வந்தால் என்ன, சனி பெயர்ச்சி வந்தால் என்ன, நடக்கிறதா நடக்கும். இதெல்லாம் என்னென்னாக்கா அது ஒரு அவேர்னஸ் தான் நம்ம பார்க்கணுமோ ஒழிய அதை போய் அது வந்துடுறதுனால எல்லாமே பெருசாக மாறிடுறது அப்படின்றதெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்களுடைய ஜாதகத்தில் அந்த மாதிரியான பலாபலன்கள் அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தால் மட்டும்தான் எப்பயுமே அந்தந்த பருவத்தில் அந்தந்த விஷயங்கள் நடந்தால் தான் அது மிகப்பெரிய மகிழ்ச்சியான விஷயம். இப்போ பால பருவம், பள்ளிக்கூடத்துக்கு போகிற பருவம், அப்போ நீங்கள் படிக்கிறது தான் நல்ல விஷயம்னு நம்ம கருதுகிறோம். அந்த இடத்துல போய் கல்யாணத்தையோ அந்த விஷயத்தில் நீங்கள் வீடு உங்கள் பேரில் வீடு வாங்குறதோ அந்த 12 வயசு 10 வயசில் போய் யோசிப்போமா? கிடையாது. அப்போ நல்லா படிக்கணும், ஏதோ ஒரு சம்திங் வேறு என்ன வேலை தர முடியும்? 12 வயசு 10 வயசு ஒரு 15 வயசுக்குள்ளே இருக்கவங்களுக்கு போய் வேறு என்னத்தை நீங்கள் பெருசாக வேலைக்கு போங்கன்னு சொல்லுவீங்களா? இல்லை வீடு வாங்குன்னு சொல்லுவாங்களா? இல்லை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லுவீங்களா? கிடையாது. அதே 20 to 30 35க்குள்ளே இருக்கவங்கள என்ன பண்ணுவோம்? மேரேஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் உண்டான வாய்ப்புகள், இதை தான் நம்ம தேட சொல்லுவோம், தேடுவாங்க. வாழ்வாதாரமும். அதனால தான் இந்த தலைப்பே பார்த்திங்கனாக்கா தாரமும் வாழ்வாதாரமும் அப்படின்றத வச்சுருக்கேன். அப்போ இந்த ஒரு சர்டன் ஏஜுக்குள்ளே இருக்கவங்களுக்கு மட்டும் நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுவோம். ஜென்ரலாக நம்ம Guru Pearchi பலன்கள் கொடுத்துருக்கோம். பட் இந்த டைம் ஆஃப் பீரியடில் இந்த சர்டன் ஏஜுக்குள்ளே இருக்கவங்களுக்கு, அதாவது 20 to 35க்குள்ளே இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும்தான் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுறாங்க. அதாவது ஒரு சென்சிட்டிவான விஷயங்களில் ரொம்ப சிக்கிறாங்க. அது எது உண்டாக்குது? உங்களுடைய திசாபுத்தியா அல்லது கோச்சாரமா? கோச்சாரம்னா அந்த Guru Pearchi என்ன மாதிரியான தன்மைகளை தரப்போகுது அப்படின்றப்ப இந்த Guru பெயர்ச்சியினால் உங்களுக்கு எப்படிப்பட்ட நிலை இருக்க போகுது? அப்போ அதுக்கு அடுத்த வயசில் இருக்கவங்களுக்கெல்லாம் இது தேவையில்லையா அப்படின்னா, உங்களுக்கு குழந்தைகள் இருப்பாங்கள்ல, அவங்களுக்காக பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்க வந்து எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய தன்மைகள் எப்படி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம், அது ஒரு தவறு இல்லை. அடுத்தவங்கனாக்கா நம்மளுடைய ஃபேமிலிக்குள்ளே தானே பார்க்குறோம், நம்மளுடைய நண்பர்களை பார்க்குறோம், நம்மளுடைய உறவினர்களை பார்க்குறோம், அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். அப்போ அவங்களுக்கு எப்படிப்பட்ட மன வாழ்க்கை அமையுது, அல்லது எப்படிப்பட்ட மன வாழ்க்கையில் இருக்காங்க, எப்படிப்பட்ட பொருளாதார வாழ்க்கையில் இருக்காங்க அப்படின்றத நம்ம இந்த காணொலியில் பார்ப்போம். அதன் அடிப்படையில் கடகராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட சுப சுப பலன்களை இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது தரும். உங்களுடைய தாரமும் வாழ்வாதாரமும் அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்ப வாழ்க்கையிலையும் தொழில் சம்பந்தப்பட்ட வருமான தன்மையிலையும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறப்ப, குடும்ப வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடியது 7ஆம் இடம். 7 குடையவன் இப்போ அட் ப்ரெசண்ட்டு சனின்றது 8ஆம் இடத்துல இருக்கார். ஆனால் அந்த டிரான்சிட் பீரியடில் என்னன்னாக்கா குருவோட ஸ்டாருக்குள்ளே நுழையிறார். அப்போ பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில், பூரட்டாதி நட்சத்திரன்றது கிட்டத்தட்ட நியர்பை மேசத்தில் அதாவது அம்ச ரீதியாக மேசத்தில் வரும். மேசத்தில் 1ஆம் பாவத்தில் வருது அப்படின்னம்னாக்கா மேச, அதாவது பூரட்டாதி 1 அப்படின்னம்னாக்கா மேசத்தில் வரும் அம்ச ரீதியாக சனி. அப்போ உங்களுக்கு 7ஆம் அதிபதி 8ல் இருந்தாலும் அது உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை தான் செயல்படுத்த போகுது முக்கியமாக அப்படின்றப்ப, இது நாள் வரைக்கும் இருந்த இல்லற வாழ்க்கை சம்மந்தப்பட்ட தன்மையில் நிறைய டிஸ்பியூட், அதாவது டிஸ்பியூட்னாக்கா ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதலற்ற தன்மை, புரிந்தாலும் அதுலேருந்து வெளியே வர முடியல. எவ்வளோ தான் இருந்தாலும் ஏதாவது ஒரு ரீசன் இருக்குது. அதாவது சரி இந்த லைஃபுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம், இந்த லைஃப்பை விட்டு வெளியே வரணும், அல்லது இந்த லைஃபு நமக்கு சரியானதாக இருக்காது அப்படின்னு ஒரு ஃபீல் பண்ணுறீங்க. பட் அது சம்மந்தப்பட்ட ஆல்ரெடி 1 இயராகவே, 1 இயர்னு சொல்ல முடியாது, கண்டச்சனி வந்ததுலேருந்தே இருக்கும். அது வந்து மகரத்தில் சனி இருக்கிறப்பவே உங்களுக்கும் லைஃப் பார்ட்னருக்கும் கொஞ்சம் மியூச்சுவலாக பெருசாக மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் இருக்குது. அது வந்து இப்போ 8ஆம் இடத்துக்கும் அவர் வந்துட்டார். அதுவும் அவிட்டம் சதயம், சதயத்தில் தான் அதிகமாக இப்போ கொஞ்சம் ரெக்கவர் இருக்கிற மாதிரி இருக்குது. பட்டு 8ஆம் இடத்துல இருந்தாலும் அவர் 6, 9 கூடிய குருவோட சாரத்தில் தான் இருக்கார். குரு ஆல்ரெடி உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். அப்போ உங்களுக்குள்ளே இருக்கிறது இந்த ஆண்டுன்றது எந்த விஷயமா இருந்தாலும் அது முற்றுப்பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது இழுபறி நடந்துக்கிட்டே இருக்குது, ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடித்தமான தன்மையில் இல்லை, அடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்கள் விலகிற தன்மையில் இருக்கீங்க, அல்லது ரீயூனியன் ஆகிற தன்மையில் இருக்கீங்க. அல்லது சிலருக்கெல்லாம் என்னன்னாக்கா ஃபஸ்ட்டு ரொம்ப எமோஷனாக ஒரு டிசைட் பண்ணிடுவாங்க, இது வந்து சரியாக வரும் வராது அப்படின்னு. அதாவது நீங்கள் வந்து இந்த காலத்தில் அதிகபட்சம் வந்து உடனடியாக தீர்ப்பளித்துறீங்க. அதாவது என்னன்னாக்கா ஒரு 5 வருடம் 10 வருடம் கூட காதலிச்சிடுறீங்க, ஆனால் கல்யாணம் பண்ணி ஒரு ஆண்டு கூட நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு அந்யோன்யமான, அதாவது மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரி நீங்கள் ஒருவர் கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதலோடு வாழ்கிறதுக்கு, புரிஞ்சாலும் புரியாட்டியும் சேர்ந்து வாழணும், இந்த உறவுகள் குலையாமல் பார்த்துக்கணும், இந்த உறவுகள் கலையாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு விரும்புறதில்ல. நம்ம எதிர்பார்த்த மாதிரியே இல்லை, நம்ம விரும்பின மாதிரி இல்லை அப்படின்னு ஒரு முடிவுக்கு சடனாக வந்துடுறீங்க. இதுதான் பெரிய சிக்கலை. எதையுமே எந்த ஒரு உணவாக இருந்தால் கூட அதுக்கு உண்டான ஜீரண டைம் இருக்குது. ஒரு பாலை குடித்தோம்னா கூட ஒரு 3/4 மணி நேரம் எடுத்துக்குது ஜீரண சக்தி ஆகிறதுக்கு. ஒரு ஏதோ ஒரு திடப்பொருள் எடுத்தால் கூட அது இட்லியாக இருந்தால் கூட அது ஒரு 2 to 3 hours ஆகுது. இது மாதிரி ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு டைம் ஸ்லாப் இருக்குது. அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தருடைய மனதை இன்னொருத்தர் புரிஞ்சுக்கணும். திடீர்னு யாருமே உங்கள் லைஃப்பை பாதி, உங்களுடைய நல்லது கெட்டது அனைத்தையுமே, உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து சம்பவங்களுக்கும் ஒரு பொறுப்பாளியாக ஒருத்தர் வராங்க அப்படின்னம்னாக்கா அவங்க நம்மளை பற்றி எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கணும், நாம் அவங்கள பற்றி எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கணும், அது தெரியறதில்ல. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடக்கணும், அவர் நடக்கலை. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடக்கணும், அவங்க நடக்கலை. அப்போ எனக்கு பிடிக்கலை, அப்போ நமக்கு பிடிக்கலை, பிரிஞ்சிடலாம். இதுதான் பிரிஞ்சிடலாம், பிரிஞ்சிடலாம், பிரிஞ்சிடலாம். எப்போயுமே சேர்றப்பவே பிரிவை பற்றியே இது சரியாக வருமா வராதான்ற மாதிரியே தான் அரை மனசோடு தான் அக்செப்ட் பண்ணுறீங்க. அப்புறமா அதுவும் வர்றதும் பார்த்தீங்கன்னா முழு மனசோடு வர்றதில்ல, அதுவும் அரை மனசோடு தான் வர்றீங்க. ஏன்னாக்கா அடுத்த ஒரு உலகமோ அடுத்த ஒரு விஷயமோ உங்களுக்கு எல்லாமே பிடிச்ச மாதிரியே தான் நடக்கணுன்னாக்கா நீங்கள் அது வடிவமைச்ச உலகமாக இருக்கணும், அது இருக்காது. இந்த இடத்துல நீங்கள் வந்து எப்படி உங்களுடைய ஃப்யூச்சர் எடுத்துகிட்டு போகிறது? இன்னும் ஏன்னாக்கா உங்களுக்கு இந்த டைம் ஒரு 20 to 30க்குள்ளே 35க்குள்ளே இருந்தீங்கனாக்கா இன்னும் ஒரு 30 இயர்ஸ் நீங்கள் எப்படி கிராஸ் பண்ண போகிறீங்க அப்படின்றப்ப இதில் தான் பெரிய அளவில் கேள்விக்குறி இருக்குது. இந்த ஆண்டு குரு பயிற்சின்றது மிகப்பெரிய அளவில் அதுக்கெல்லாம் ஒரு முடிச்செல்லாம் அவிழ்த்து போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னாக்கா குழப்பமான மனநிலிருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ 8ல் சனி இருக்கார். கடகத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்து சனி படாத பாடு, இன்டர்னல் லைஃப்பில் அதிகபட்சமாக பாடுபடுவீங்க. புதிய திருமணம் தொடர்புடைய கூட அது கூட இழுபறியாக இருக்கிறதுக்கோ அல்லது அது பிரச்சனைக்குரியதாக இருக்கிறதுக்கோ எடுத்து கொண்டு போய் ஜோசியர்கிட்ட கொடுத்தோம்னாலே அவங்க என்ன சொல்லுவாங்க, இல்லைங்க இந்த ஆண்டுன்றது இந்த அஷ்டமத்து குருவாக இருக்குது, அதனால் தள்ளி போடலாம் அப்படின்வாங்க. நீங்கள் வரன் பார்க்குறதுக்காக ஏதாவது ஜாதகத்தை கொடுத்தா கூட ஜாதகத்தை பார்த்தோமே இது வந்து அஷ்டமத்து சனி நடந்துகிட்டு இருக்குது, அதனால் அவாய்ட் பண்ணிடலாம் இப்போதைக்கு அப்படி ஒன்றும், அதாவது பாசிட்டிவாக கூட சொல்ல மாட்டாங்க. அதிகபட்சம் ஏதாவது லவ் மேரேஜுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னம்னாக்கா உங்களுக்கு செவ்வாய் தான் காதல் திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நபர். அவரும் இருக்கிறது உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கார், அது ஓகே. அதாவது கடகத்தை பொறுத்த வரைக்கும் அரேஞ்ச் மேரேஜ்ன்றது நிறையா தடைப்பட்டு போகும். ஏன்னா 3ஆம் இடத்துல இருக்கிற கேது அது அரேஞ்ச் மேரேஜை அது சரி பண்ணி தராது. அதே மாதிரி எந்த இடத்துல நம்ம அரஸ்கோப் கொடுத்தாலும் அது செவுத்தில் அடித்த பந்து மாதிரி திரும்பி வந்துடும். அப்போ லவ் மேரேஜ் மட்டும்தான் சக்ஸஸ் ஆகும். அதுவும் வழக்கு வரைக்கும் போனவங்க அல்லது பிரிஞ்சிருக்கிறவங்க அப்படின்ற மாதிரி ஒரு அதுக்கு ஒரு முழுமையாக எனக்கு ஒரு முடிவு தெரியணும், அல்லது இந்த ஆண்டோட எனக்கு அதுலேருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா தாராளமாக வர்றதுக்கான வாய்ப்புகள். எனக்கு உங்களுக்கு 10ல் இருக்கிற Guru 11ல் வர்றாரு, அது சூரியனுடைய சாரத்தில், உங்களுடைய 2 குடை அதிபதியோட சாரத்தில். அப்போ அவர் இருந்து அவர் 11ல் இருந்து உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்வையிடுறதுனால மிகப்பெரிய அனுகூலமான பலன். 3, 5, 7 இந்த பாவங்களை அவர் பார்வையிடுறாரு. அப்போ உங்களுக்கு நிச்சயமாக திருமணம் வந்து காதல் திருமணங்கள் சக்ஸஸ் ஆகிறதுக்கும் நீங்கள் நினைக்கிறது அதிகபட்சம் கோர்ட் வைஸு லாங் லைஃபு நான் ட்ராவல் பண்ணிட்டேன் அப்படின்றத விட இதில் என்னன்னாக்கா ஒரே ஒரு ப்ளஸ்ஸு, நீங்கள் திரும்பி அவரோடே சேரணும், அந்த அம்மாளோடே சேரணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னாக்கா அது சாத்தியப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல உங்களுக்கு என்ன பிடிக்குமோ, என்ன நீங்கள் ரிவைன், ஏதோ ஒரு அவசரத்தில் நான் ஃபைல் பண்ணிட்டேன், ஏதோ ஒரு அவசரத்தில் அந்த இடத்துல ஃபேமிலி மெம்பர்லாம் இன்சிஸ்ட் பண்ணாங்க, எனக்கும் ஒரு ஃபீல் இருந்துச்சு. என்ன இருந்தாலும் எப்போனாக்க வேகத்தில் எடுக்கிற முடிவுகள் தானே அனைத்துமே. அப்படின்றப்போ அது நமக்கு ஒரு சரியான தீர்வை தராது, இன்னொன்று சரியான வாழ்க்கை தன்மையை முடிவுகளை தரதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஆனால் அந்த மாதிரி உணரும் பட்சத்தில் உணரும் எனக்கு நிச்சயமாக உங்களுக்கு 3, 5, 7ன்றப்ப இந்த முதல் நபரை பற்றிய சிந்தனை தான் அதிகபட்சம் ஓடும். ஏன்னா இந்த இடத்துல உங்களுக்கு கம்பேரிசனுக்கு அதிகமான ஆள்கள் வருவாங்க. இவருக்கு அவர் பரவாயில்லையே, இந்த பொண்ணுக்கு அந்த பொண்ணு பரவாயில்லையே அப்படின்ற மாதிரியே கம்பேரிசன்னாக்கா அதர் தான் அவுட் சைட் பர்சன் கிடையாது. உங்களுடைய லைஃபுக்குள்ளே இருக்கவங்கள கம்பேர் பண்ணி அடுத்தவங்களுக்கு நம்ம வீட்டுக்காரமாக பரவாயில்ல, நம்ம வீட்டுக்காரர் பரவாயில்ல அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ராசி அதிபதிகள் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது நட்சத்திராதிபதிகள் பார்த்தீங்கன்னாக்கா புனர்பூசம் பூசம் ஆயில்யம் என்ன தான் நீங்கள் வந்து, ஏன்னா 7ஆம் அதிபதி சனி தான், அங்கேயும் சூரியன் சந்திரன் செவ்வாய் தான். அப்போ உங்களை விட ஒரு படி கீழான தன்மையில் தான் இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு சந்திரன் ரொம்ப ரொம்ப மென்மையான தன்மையில் நீங்கள் அன்புக்காக ரொம்ப ரொம்ப இயங்கக்கூடிய சின்ன சின்ன கணக்கீடுகளும் சுயநலமும் இருந்தால் கூட சின்னதாக ஒரு எக்ஸ்பெக்ட் உங்களுக்குன்னு ஒரு இருக்கும், அது ஓரமாக ஈரம் இருக்கும். ஆனால் எதிராளிக்கு உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கு அப்படி இருக்காது. அவர் அட் ப்ரெசண்ட் உங்களை அதாவது எதிரியாகவும் பார்க்க முடியல, உங்களை ரொம்ப அந்யூன்யமாக ஏற்றுக்கவும் முடியல, அந்த மாதிரி தன்மையில் தான் இருக்கார். அதனால் இந்த டைம் வந்து அதிகபட்சம் பிரிந்து போகணும் அப்படின்ற மனோபாவம் வச்சுக்காமல் சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ரீயூனியன் பண்ணுங்கள், அது ஈஸியாக பண்ணலாம். ஏன்னா இந்த டைம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ, ஏன்னா விட்டுட்டு புதுசாக பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். கஷ்டன்றதை காட்டிலும் அது சரியாக வருமா, இதே மாதிரி இருந்தால் என்ன பண்ணுவீங்க, அது ஒன்று, இதே ஏன் சரி பண்ண முடியாது அப்படின்னு. ஏன்னா இப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களும் மனம் மாறுறதுக்கோ அவங்களோட தன்னுடைய வாழ்வியல் தன்மை மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது Guru வந்து பலமாக செய்கிறதுக்கான வாய்ப்புகள். ஏன்னாக்க அவர் Guru 11லேருந்து 10லேருந்து வரைக்கும் உங்களுடைய நெகட்டிவ் ஸ்தானம் மட்டும்தான் பார்த்துருக்காரு. அதாவது 2ஆம் இடம், 4ஆம் இடம், 6ஆம் இடம் மட்டும்தான் பார்த்துருக்காரு. அப்போ இணையதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ 3, 5, 7 அப்படின்றப்ப அதிகபட்சம் மீண்டும் இணையத்துக்கான வாய்ப்போ அல்லது புதிய வாழ்க்கையை நீங்கள் நுழையிறதுக்கான வாய்ப்போ அதுதான் அமையப்போகுது. இந்த குருன்றது திருமண விஷயத்தில் மிகப்பெரிய அளவில் அனுகூலமான விஷயங்களை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அரேஞ்சு அப்படின்றது இந்த டைம் வந்து ஒரு பாசிட்டிவான விஷயமாக தான் இருக்குது. அதாவது என்னன்னாக்கா அரை மனதோடு ஒத்துக்கிட்டால் கூட அது திருமண டைமிங்கில் முழு மனதோடு ஏற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கவலைப்பட தேவையில்லை. இந்த ஆண்டுன்றது திருமண வாழ்க்கை எவ்வளோக்கு எவ்வளோ இன்டெப்த்தாக நீங்கள் சஃபர் ஆனீங்களோ அந்த அளவுக்கு இப்போ இன்டெப்த்தாக நீங்கள் லவபுளான ஒரு லைஃப்பை என்ட்ராக போகிறீங்க. அதனால் அது கவலையே இல்லை. தொழில் சார்ந்த தன்மையில் பார்க்குறப்ப தொழில்ன்றது உங்களுக்கு 6, 10 தான். 2ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம். இந்த ராசிக்கு பார்த்திங்கனாக்கா 3ஆம் இடத்தை அவர் பார்க்கிறாரு, 5ஆம் இடத்தை பார்க்கிறாரு, அதே மாதிரி 1 7ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அப்படின்றப்ப உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பாவங்கள் வேலை செய்ய போகுதுன்னு பார்க்குறப்ப 6, 10 தான் அதிகமான தன்மையில் வேலை செய்ய போகுது. 6ன்றது வேலை வேலை வேலை. ஆல்ரெடி லாஸ்ட் இயர் ஒரு நல்ல ஒரு ஜாப் மிஸ் ஆகிருக்கும், அல்லது வர மாதிரி இருந்தது வராமல் இருந்திருக்கும், அல்லது ஏற்கனவே இருந்ததில் வேறு ஜாபுக்கு சுவிட்ச் ஓவர் ஆகிருப்பீங்க. இது மாதிரி நடந்திருக்கும். ஒன்று வர வேண்டிய தன்மையில் இருக்க அந்த வேலை வராமல் போயிருக்கும், அல்லது வேலை மாற்றன்றது ஒன்று நடந்திருக்கும், அல்லது பிடித்தமான வேலையில் இல்லாத தன்மையில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ எப்படி இருக்கும் அப்படின்ற பியூராக ஆறாம் பாவம் மட்டும் தான் இயங்க போகுது. 6ன்றது சர்வீஸ் ஸ்தானம். 6ஆம் இடத்துக்கு அதிபதி தான் இப்போ லாபாதிபதியாக மாறுறாரு. லாபாதிபதி ஸ்தானத்தில் இருக்கார். அப்படின்றப்ப இந்த டைம் வந்து கடகராசி நேயர்களுக்கு 10லேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ, ஜாப் லாஸ் ஆனீங்களோ அல்லது ஜாப்லெஸ் ஆனீங்களோ, இல்லை ஜாப் விட்டு வெளியே வர்றதுக்கோ பெருசாக பிடித்தமான தன்மையில் ஒரு வேறு எதுவும் எங்கேயாவது ஒரு சர்வேல் பண்ண முடியுமா, இந்த வேலையை விட ஒரு நல்ல வேலை நமக்கு கிடைக்குமா அப்படின்றதவங்க நிச்சயமாக இந்த டைம் 11ல் குரு வர்றது, 6 குடையின் 11ல் வந்து அதுவும் அந்த 6ஆம் பாவத்துக்கு 12ஐயும் 5 2ஐயும் பார்க்கறதுன்றது மிகப்பெரிய அனுகூலமான பலன். அப்போ வேலை வெளி மாற்றம் வர்றது பெருசு இல்லை, ஆனால் அது வருமானத்தை எந்த வகையில் கொண்டு வரும் அப்படின்றதான் முக்கியம். அந்த வருமானன்றது மிகப்பெரிய அளவில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இந்த டைம் வந்து திருமண விஷயத்தில் ஒரு ஸ்ட்ராங்கான முடிவு எடுக்கிறதுக்கும், அதே மாதிரி தொழில் விஷயத்தில் நீங்கள் சுயதொழில் பண்ணக்கூடிய நபராக இருந்தீங்கன்னாக்கா 7 கூடிய 8ல் தான் இருக்கான். அதுவும் குருசாரம் பெற்ற தன்மையில் போகிறப்ப நீங்கள் ஒரு தொழில் இன்னொரு தொழிலை, ஏன்னா குரு 9ஆம் வீட்டுக்கு ஒரு தான் அதிபதி, இப்போ லாபஸ்தானத்துக்கு வர்றாரு, 9, 11 ஆக்டிவ் ஆகிடும். அப்போ புதுசாக ஒரு இன்னொரு தொழிலை நீங்கள் இனிஷியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வேலை அப்படின்றது மாற்றம் தாண்டி அது உங்களுக்கு ப்ரொமோஷன் பேஸில் இருக்கிறதுக்கோ அல்லது இதை விட ஒரு நல்ல டைம் கம்மி பட்டு சேலரி பெஸ்ட்டு அல்லது டிசிக்னேஷன் பெஸ்ட்டு இந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள். இன்னும் கடல் தாண்டி போகிற அமைப்புகள்ன்றது குறையும்.
ஆனால் ஆல்ரெடி போனவங்களுக்கு திரும்பி இடம் பெறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் ஜாபில் நல்ல மாற்றங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா 9க்கு 11 அப்படின்றப்ப அதிகபட்சம் இருக்கிற வெளிநாடுகளில் இருந்தீங்கன்னாக்கா திரும்பி இன்னொரு நாட்டுக்கு போகிறதுக்கோ அல்லது திரும்பி இந்திய நாட்டுக்கு வர்றதுக்கோ அல்லது ஏதாவது ஒரு பெரிய அளவில் ஜாப் மாற்றம் இருக்கும். ஆல்ரெடி உங்களுக்கு இந்த டைம் வந்து உங்களுக்கு Guru தசையும் ஓடிட்டு இருந்துச்சுனாக்கா அல்லது சனி தசையை ஓடிட்டு இருந்தால் சனி திசையோட Guru தசை ஓடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த Guru Pearchi அப்படின்றது மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் ஜாப் விஷயத்தில். அதனால் இந்த கடகராசி நேயர்கள் கடந்த ஒரு 4-5 ஆண்டுகளாக கட்ட இல்லற வாழ்க்கை தொடர்புடைய கஷ்டங்கள்லேருந்தோ உங்களுடைய ப்ரொஃபஷனல் கேரியர் லைஃப்பில் இருக்கக்கூடிய தன்மையிலேருந்தும் ஃபினான்ஷியலாகவும் நல்ல வெல் செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மேற்கொண்டு குருவை பற்றி இந்த ராசிக்கு எந்த மாதிரியான பலாபலன்களை இன்னும் வரையறுக்கலாம் அப்படின்றத டீட்டெயிலாக போடுங்க. அதுக்குண்டான காணொலிகளை நான் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அதே நேரத்தில் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஏதாவது கேள்விகள் கேட்கணும் அப்படின்னம்னாக்கா கமெண்ட் பாக்ஸ்லேயே பதிவிடுங்க. அந்த கேள்வியை பதிவிடுங்க, அதுக்கு பதில் நான் பதிவிடுறேன். அது அன்னியில் உங்களுடைய ஜாதகத்தை ரிசர்ச் பண்ணணும், உங்களுக்கான கேள்விகள் இருக்குது, அந்த கேள்வியில் பதில் தெரியணும் அப்படின்னம்னாக்கா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு மெசேஜாக சென்ட் பண்ணுங்கள். யாரும் கால் பண்ணாதீங்க, கால் பண்ணால் எடுக்கிறதுக்கான ஆள்கள் கிடையாது. நீங்கள் மெசேஜ் சென்ட் பண்ணதும் அதை நான் வந்து ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறேன். அதில் என்னென்ன சொல்கிறோமோ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சொல்கிறாங்களோ அது வந்து கடைப்பிடிக்கும் பட்சத்தில் உங்களுக்கான தீர்வுகள் உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையில் உங்களுடைய தசாப்தியின் அடிப்படையில் என்ன மாதிரியான தன்மைகளில் நீங்கள் அந்த பிரச்சனையில் இருக்கீங்க, அந்த பிரச்சனையிலேருந்து எப்போ வெளியே வரீங்க அப்படின்றது தீர்வுகளை நான் உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜாக அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம்.